கும்பராசிலேருந்து எப்படி இந்த மா இதெல்லாம் மாறுறாங்க பார்த்தீங்களா? ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போனால் அந்த இன்னொரு ஊரோட சிட்டிசன்ஷிப்லாம் வாங்கிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கும்பராசிலேருந்து வேறு ஏதாவது நல்ல ராசி சொன்னீங்கன்னா அந்த ராசிக்கு போய் நாங்கள் சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன் நேற்று ஒருத்தர் கேட்டார், ராசி மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கா, ஏப்பா இந்த முடிவு கொண்ட அப்படிங்கிற மாதிரி. அவ்வளோ வேதனை. காரணம் பாதசனி, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய பாதசனி, ஏழரை சனியுடைய லாஸ்ட் ரவுண்டில் இருக்கீங்க. லாஸ்ட் ரவுண்டுக்கே இவ்வளோ ஃபீலிங்கு. நாங்கள்லாம் மீன ராசி, இப்போ தான் ஃபஸ்ட் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, எங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போது எதுக்கு சொல்ல வரேன்னா, சனி எத்தனை ரவுண்டு இருந்தாலும் சனி சனி தான். இப்போ உங்களுக்கு ஒரு யோகம் வரப்போகுதுங்க இந்த அக்டோபர் நவம்பரில். இதுக்கப்புறம் தான் நீங்கள் சூப்பராகவே இருக்க போகிறீங்க. அதில் ஒரு பெஸ்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த யோகம் எங்கே ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா, குரு பகவான் கடகத்தில் ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். சூப்பரு, ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அவர் நல்லவரோ கெட்டவரோ ஏதோ உச்சங்கிறீங்க, நல்லது நடக்கும்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு பதினொன்று கூடியவர் இந்த குரு பகவான், தனஸ்தானாதிபதி லாபாதிபதி, இவர் ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ரைட். ஆறாம் இடம் என்பது என்ன? ஆறாம் இடம் என்பது புதிய பணி, ஜாபு, வியாதி, கடன், கஷ்டம், இதெல்லாம். ஒரு மனிதனுக்கு எது எதெல்லாம் கஷ்டமோ அதெல்லாம் இந்த குரு பகவான் சரி பண்ணிடுறார். இந்த குரு பகவான் சரி பண்ண, நான் ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு அத்தனை பிரச்சனைகளையும் சரி பண்றார். ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார்.